ஆனா இவங்க எப்படின்னா ரியலாவே சண்டை போடுற மாதிரியும் பிரியற மாதிரியும், அதுல kalaiyarasan பொண்டாட்டிலாம் வந்துட்டு சண்டையில சொல்லிச்சு, ஒரு H I V-யால பாதிக்கப்பட்ட பெண் வீட்டுல வந்துட்டு kalaiyarasan இருந்தான், என்ன போலீஸ்லாம் போச்சு அப்படி இப்படிலாம் சொன்னாங்க, என்ன கதைன்னு எனக்கு தெரியல, அவன் பழகிட்டு இருக்கிற ஆள் அந்த மாதிரியான ஆளு, அதனால அவங்க கிட்ட பாதுகாப்பா இருக்கணும்னு நான் சொல்றேன், அப்படி இப்படிலாம் அந்த பொண்ணு வந்துட்டு பேட்டி கொடுத்ததெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. எப்படி இந்த பெண் வந்துட்டு இந்த அளவுக்கு துணிவாங்கிற மாதிரி எல்லாம் பல பேர் கேட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கப்பல் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வீடியோ போடுறாங்க. இவர் பிக் பாஸ்க்கு வருவாரா, இவங்க வந்துட்டு அதற்காக சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுவாங்களா, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமா? அந்த மாதிரியான கேள்விகள், இது என்னுடைய கேள்விகள் இல்ல, எல்லாமே மக்களுடைய கேள்விகள் தான். இப்படி எல்லாம் கேட்கறாங்க, சரிங்களா? அதே சமயத்துல பலூன் அக்கா
முந்நூறு ரூபாய்க்கு அந்த மாதிரி வீடியோ காட்டக்கூடிய இவங்க பிக் பாஸ்குள்ள வரக்கூடிய நோக்கம் என்னன்னு தெரியுமா?
உண்மையிலேயே சன் டிவில சுந்தரி சீரியல்ல நடிச்ச அந்த சுந்தரிங்கிற கதாபாத்திரம் எந்த அளவுக்கு பிரம்மியமா இருக்கும், ஒரு தத்ரூபமா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
இதா கவு அம்ச்சா.
ஆப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
அந்த பொண்ணை நான் முன்னாடியில இருந்தே வாட்ச் பண்ணுவேன், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளவு அழகா நடிக்கும். அந்த மாதிரி திறமசாலிகள் எல்லாம் விட்டுட்டு ஏங்க இவங்கள மாதிரியான ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வரீங்க? அதே சமயத்துல